வணக்கம். முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது என்பது இந்தியன் ரெண்டு படத்தில் யாரும் சம்பளத்துக்காக நடிக்கவில்லை, சந்தோஷத்துக்காக மட்டுமே நடித்துள்ளோம். ஊழல் அதிகரிக்க நாம் தான் காரணம். கமல்ஹாசன் அதிரடி பேச்சு. முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது என்பது இதுவாகத்தான் இருக்கும். அதாவது நடிப்பவன் விருது வாங்கும் இடத்தில் உழைப்பவன் கைத்தட்டுகிறான். பொதுவாக சொல்லுவார்கள், கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குதுன்னு. இந்தியன் இரண்டாம் பாகம் கருவாக உருவாக காரணமே நாட்டில் ஊழல் அதிகமானது தான். ஆமாம் ஆமாம், இந்தியன் படம் வெளியானதிலிருந்து ஆர்டிஓ அலுவலகத்தில் அறவே லஞ்சம் தவிர்க்கப்பட்டது என்று சொன்னால் எப்படி இருக்கும்? மதத்தை போன்றுதான் ஊழலும் உள்ளது, பலரும் அறிந்ததுதான். குடிக்கிறதே தவறு, அதில் அளவு வேறு. குடிக்கிறதே தவறான விஷயம், இதில் கொஞ்சமாக குடிங்க, அளவாக குடிங்க என்று ஒரு கட்சித் தலைவரே சொல்வது இளைஞர்களை தவறான பாதைக்கு செல்லும் வகையில் ஊக்குவிக்கப்படுவார்கள். கமல் ஹாசனுக்கு நரேஷ் சாரி விஜய பிரபாகரன் அறிவுரை. சிறப்பாக இருப்பதால் ஒருவன் தலைவனாவதில்லை, மற்றவர்களை சிறப்பாக மாற்றுபவனே தலைவனாகிறான். நன்றி.